Hello friends, good morning. இன்றைக்கி மார்னிங் கிச்சனை க்ளீன் பண்ணிகிட்ருக்கப்போ விண்டோவில் பார்க்குறேன், யாருன்னு பாருங்களேன், ஒரு நரி. ஆக்சுவலாக அந்த நரி கொஞ்ச நேரமாக வெயிட் பண்ணிகிட்டே இருந்துச்சு. என்னடா வெயிட் பண்ணிகிட்டே இருக்குதுன்னு பார்த்தா பின்னாடி இன்னொரு நரி வருது. ரெண்டு பேரும் அப்படியே ப இது பசங்களோட ஸ்கூலு அங்கே அப்படியே நடந்து போயிட்டுருக்குது. நான் பார்த்ததுமே ஷாக் ஆகிட்டேன். நரி பார்க்குறதுலாம் இங்கே காமன் தான், எப்போவுமே பார்க்கலாம். ஈவன் ஃப்ரெண்டில் வந்து பார்க்கிங் ஏரியாலெல்லாம் கூட வந்து வந்து நின்றுட்டுருக்கோம். நைட்டெல்லாம் பார்த்தா ஏதாவது பின்னெல்லாம் வெளியே இருந்துச்சுன்னா அதெல்லாம் அப்படியே இது பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நிறைய நிறைய பார்க்கலாம். ஆனால் இன்றைக்கி நான் ரெண்டு ரெண்டு நரியும் சேர்ந்து, அதுவும் மார்னிங் ஏர்லி மார்னிங், இப்போ ஆக்சுவலாக ஃபைவ் தேர்ட்டி அந்த டைமில் பார்க்குறப்போ ஷாக்காக தான் இருந்துச்சு. அப்புறம் அப்படியே நானும் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கார்ன் ரைஸ், அதனால் கார்னை ஃபஸ்ட்டு வேக வச்சுட்டு அப்புறம் அப்படியே நம்மளுக்கு குழம்புக்கு காயெல்லாம் கட் பண்ண வேண்டியதான். இன்றைக்கி வந்து சுண்டை வத்தல் குழம்பு வைக்கிற போகிறேன். அப்புறம் பொரியலுக்கு வந்து ப்ரக்கோலி ஃப்ரை மாதிரி ஃப்ரை மாதிரி பண்ணல. ஆக்சுவலாக நான் எப்போவுமே யூஸ்வலாக ஃப்ரை தானே பண்ணுவேன். இன்றைக்கி அவங்க வந்து வெறுமனே சால்ட் அண்ட் பெப்பர் போட்டு வேக வச்சுட்டு சால்ட் அண்ட் பெப்பர் போ மட்டும் போட்டு கேட்டிருக்காங்க. அப்படி சாப்பிடுன்னு சொல்லி ரொம்ப வேக வைக்காமல் ஹாஃப் குக் பண்ணிவிட்டு அப்படி கேட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் பண்ண போகிறேன். இது வந்து சுண்டை வத்தல் குழம்புக்கு வெங்காயம்லாம் கட் பண்ணிகிட்ருக்கேன். அங்கே வந்து கார்ன் வேக வச்சுட்டேன். ரைஸும் ஆல்ரெடி இன்ஸ்டன்ட் பாட்டில் வச்சாச்சு. இங்கே வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு கட் பண்ணிவிட்டு அப்புறம் அப்படியே குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கி நல்லெண்ணெயில் தான் சுண்டை வத்தல் குழம்பு வைக்க போகிறேன். கொஞ்சம் நல்லெண்ணெய், அப்புறமா தாளிச்சிட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு போட்டு வதக்க வேண்டியதுதான். இன்றைக்கி மார்னிங்கே நிறைய பார்த்ததுனால மறுபடியும் நிறைய வருதான்னு பார்த்து பார்த்து தான் இன்றைக்கி ஃபுல்லாக குக் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் அப்புறம் வரல, அதோட போயிடுச்சு போல். இனி கட் பண்ணி வச்சுருக்க எல்லாத்தையும் போட்டு வதக்க வேண்டியதுதான். வெங்காயம் நல்லா வதங்கினதுமே தக்காளி போட்டு வதக்கிக்கிட்டேன்.
இன்றைக்கி சுண்டை வத்தல் அப்புறமா மணத்தக்காளி வத்தல் ரெண்டுமே சேர்ந்து போட்டு தான் பண்ண போகிறேன். அது ஃபைனலாக நம்ம பொரிச்சு போட்டுக்கலாம். இப்போதைக்கு குழம்பு வச்சுட்டு அப்புறமா ஃபைனலாக அது பொரிச்சு போட்டால் குழம்பு ரெடி. இப்போ வந்து ஸ்பைசஸ்க்கு வந்து குழம்பு பொடி போட்டுக்கிறேன், அப்புறமா சில்லி பவுடர், அப்புறம் மல்லிப்பொடி, அவ்வளோதான். இனி நல்லா வதக்கிட்டு அப்புறமா புளி கரைச்சி வச்சுருக்கிறேன், அதுவும் விட்டுட்டு கொதிக்க விட்டுற வேண்டியதான் குழம்பு. இங்கே குழம்பு கொதிச்சுட்டு இருக்கவே குழம்புக்கு கொஞ்சம் தேங்காவும் அரைச்சி விட்டுக்கிட்டேன். ஸோ அதுக்கு கொஞ்சம் தேங்காயெல்லாம் எடுத்து அதுவும் அரைச்சிட வேண்டியதான். தேங்காவும் அரைச்சி விட்டாச்சு. இனி குழம்பு கொதிக்கட்டும். ஃபைனலாக சுண்டை வத்தலும் மணத்தக்காளி வத்தலும் ஃப்ரை பண்ணி போட்டுக்கலாம். இங்கே பொரியலுக்கு ப்ரக்கோலி கட் பண்ண போகிறேன். இன்றைக்கி ப்ரக்கோலி மட்டும்தான் எடுத்து அதை சால்ட் அண்ட் பெப்பர் போட்டு பண்ண போகிறேன். இனி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஹாட் வாட்டர்லேயும் போட்டு வச்சுட்டு அப்புறம் ஃபைனலாக நம்ம வந்து கொஞ்சம் ஹாஃப் குக் பண்ணிவிட்டு சால்ட் அண்ட் பெப்பர் போட்டு எடுத்துருவேன், அவ்வளோதான். இங்கே குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. இனி வந்து பொரியல் பண்ணிடலாம். இங்கே சால்ட் வாட்டரில் போட்டு வச்சுருந்தேன் இல்லையா, அது போட்டுட்டு நீ கொஞ்சம் நேரம் வேக விட்டுட்டேன்.
ஃபைனலாக சால்ட் அண்ட் பெப்பர் போட்டு இறக்கிட்டா ப்ரக்கோலியும் ரெடி ஆயிடும். இங்கே வந்து ஜூஸுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே நைட்டு ஊற வச்சுருந்தேன். ஸோ அதுவும் போட்டு juice dry fruit milk shake பண்ண போகிறேன். இங்கே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சேமியா உப்புமா தான் பண்ண போகிறேன். தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இனி சேமியாவும் போட்டு அதுவும் வேக வச்சிட்டோன்னா சேமியா உப்புமா ரெடி. ஃபைனலாக தேங்காய் போட்டு இறக்கிட வேண்டியதுதான். இங்கே பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிட்டு இருக்கவே இங்கே ஜூஸும் ரெடி ஆகிடுச்சு. இனி லைட்டாக பாலை மட்டும் விட்டு அடிச்சிட்டோன்னா dry fruit milk shake ready. ஜூஸும் இங்கே ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக நான் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னு காமிக்கிறேன். இங்கே சுண்டை வத்தல் குழம்பு, இதான் ப்ரக்கோலி ஃபைனலாக முடிஞ்சுது. அப்புறம் இது கார்ன் ரைஸ்க்கு கார்ன் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பிரேக்ஃபாஸ்ட்டும் பண்ணிட்டேன். அப்படி எல்லோரும் சாப்பிட்டாச்சு. எனக்கும் பசங்களுக்கும் மட்டும்தான். அப்படியே நாங்களும் ஸ்கூலுக்கு கிளம்ப போகிறோம். பசங்களும் ஒரு ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டாங்க. இனி அவ்வளோதான் முடிஞ்சு. இனி கிளம்ப வேண்டியதான் ஸ்கூலுக்கு. லஞ்ச் எல்லாமே பேக் பண்ணியாச்சு. அப்படியே நாங்களும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டோம். ஓகே, நீ அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.
சைடு வச்சுக்கோ. Okay.
I won't fiddle with it.
Okay, போ, go go.
I won't fiddle with it.